மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான விசேஷமான வாரம் இது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடப்பதற்கும் ஒரு சிலருக்கு புதுசாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிப்பதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் புதியதாக சொந்தமாக வண்டி வாகனம் வாங்குறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே அவசர அவசிய பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்ல வேண்டியதாகிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் உடனுக்குடன் சாதகமாகவும் நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முப்பத்தொன்று ஒன்று இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்கள்.